ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு குருபகவானுடைய அதிசார பயிற்சி பலன்கள். துலாம் ராசிக்கு இந்த குருபகவானுடைய அதிசார பயிற்சி எத்தகைய பலன்களை தரும், என்ன மாற்றங்களை தரும் என்பதை கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்பு படி பார்ப்போங்க. கோல்சாரம் அவசியம் பார்க்கணுங்க. யோக ஜாதகங்களுக்கு கோல்சாரம் செயல்பட்டாலும் நல்லதையோ தீயதையோ கொடுத்தாலும் பெரிதாக உணர முடியாது, பெரிய பின்னடைவுகளும் ஏற்படாது. ஏற்கனவே ஒளி இருக்குல்ல உங்க ஜாதகத்துல. அப்ப உழைத்து பிழைக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் மக்களுக்கு ஜாதகத்துல, அடிப்படை ஜாதகத்துல ஒளி குறைந்தவங்களுக்கு இப்ப வரக்கூடிய இந்த கிரகங்கள் கோச்சாரத்துல கூடுதல் ஒளியை கொடுத்து வாழ்விக்கின்றனங்க. இதாங்க உண்மையான விஷயம். கோல்சாரம் அவசியம் பார்க்கணும். இப்ப கிரகங்கள் ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, சமம், பகை, நீசம் அப்படின்னு படிநிலைகள், கிரக சத்துக்கள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அது ஒரு வகை, அது ஒரு சமாச்சாரம். இன்னொன்னு பாத்தீங்கன்னா கிரகங்களுடைய சுழற்சி, சுழற்சியில வக்கரம்னு ஒண்ணு இருக்கு, அதிசாரம்னு இருக்குங்க. வக்கரம்னா ராசிக்குள்ள வக்கரம் அடையும், மேல் நோக்கி வக்கரம் அடையும். வக்கரம்ங்கிறது பின்னோக்கி செல்லுதல்னு சொன்னாலுமே வக்கர பலன் வந்து பெரிதாக கவலைப்பட தேவையில்லைங்க. நல்ல ஒளி கொள்ள, நல்ல ஒளி அமைப்பு கொண்ட உச்ச வக்கரம், சத்தே இல்லாத நீச வக்கரம் ஒரு மாறுதலை கண்டிப்பா கொடுக்கும். இது மட்டும்தாங்க. அதிசாரம்னா ஒரு குறிப்பிட்ட ராசியில ஒரு குறிப்பிட்ட காலத்தில் இருக்கக்கூடிய கிரகம் விரைவாக கீழ் நோக்கி வரும், அப்புறம் திரும்ப அங்கே போயிடும். இதுதான் அதிசாரம். சீக்கிரமே சீக்கிர கதி அதிசாரம்னு அர்த்தம். குரு பகவான் வந்து ஒரு வருஷம் இருப்பார், மிதுன ராசியில இருக்காரு. கடக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அஞ்சாவது மாசம் தான் வருவாரு. ஆனா அதுக்கு முன்னாடி அதிசார அமைப்புல வர்றாருங்க. இது நல்ல பிராப்தம்ங்க. குரு பகவான் முழு சுபக்கிரகம், உச்ச சாயல்ல வர்றாரு, உலகத்துக்கே நன்மை. உணர்ந்து பார்த்தா தெரியும், உண்மையான விஷயம். இப்ப துலாம் ராசிக்கு இந்த குரு பகவான் என்ன செய்வாருங்கிறத பார்ப்போமுங்க. அதுக்கு முன்னாடி அஸ்ட்ரோ சாய் செல்வம் அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல ஆயிரத்தி நூறு நூறுக்கும் மேற்பட்ட கிரக சுபத்துவ பாவத்துவம் இப்படி பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு, பார்த்து பயன்பெறுங்கள். ஜோதிடத்தின் உண்மைத்தன்மையை உணர்ந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டுவோர் எந்த ஒரு விஷயமானாலும் இந்த திரையில தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு நீங்கள் பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். திருமண பொருத்தம், திருமணம் எப்ப நடக்கும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம திருமணத்துடைய தரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். பத்து பொருத்தத்துல இந்த நட்சத்திர பொருத்தத்துல ஒண்ணுமே தெரியாதுங்க. கிரக ஜாதகத்தை ஆய்வு பண்ணி கிரக சுபத்துவ பாவத்துவ அமைப்புல தாங்க பார்க்கணும். அதனோட அமைப்புல தான் நான் வந்து இந்த பலன்களை சொல்றேங்க. இப்ப துலாம் ராசிக்கு என்ன செய்யுங்கிற பார்ப்போங்க. ராசிக்கு பத்துல இருக்காருங்க. தொழில் நல்லா இருக்குங்க, புதிய தொழில் அமையும். தொழில சி சரியில்லாம இருந்துச்சுன்னா தொழில் நல்லபடியா வரும். அதே மாதிரி இன்னும் ரெண்டு கூடுதலா தொழில் செய்யற அமைப்புகள் வருங்க. ரெண்டாம் இடத்தை பார்க்கிறாரு.
வருமானம். அப்ப வருமானம்ங்கிறது தொழில் நல்லா இருந்துச்சுன்னா வருமானமும் நல்லா வரும்னு அர்த்தமுங்க. அது போக குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்குமுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை. ரெண்டாம் இடம் வெளிச்சப்படுது. ரெண்டு குடும்பம், தனம் வரவு, தன வரவு, தொழில நல்ல வரவு, திருமணம் அமைகிறதுங்க. நாலாம் இடம் வந்து சுகஸ்தானம், தாயார், கல்வி, வயதுக்கு தக்கன கல்வியில மந்தமா இருக்கிறது கல்வி நல்லா வரும். தாயாருடைய நலங்கள் வரும், தாயார் சொத்துக்கள் வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அதுக்கடுத்து வீடு புதுசாக கட்டலாம், குடி போகலாம், வாகனங்களை பழுது நீக்கி சரி செய்யலாம், புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பா இருக்குங்க. ஆறாம் இடம் வேலை, வேலை ஸ்தானம், புதிய வேலை அமையும். வேலை இல்லாதவர்களுக்கு, வேலையில் அதிருப்தியா இருக்கிறவங்களுக்கு, வேலை சண்டை சச்சரமா இருக்கிறவங்களுக்கு வேலை அமையும். ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது கடனை தராது அப்படின்னாலும் இப்ப சுபக்கடனை தரும். குரு பார்வை பெற்றவங்க சுபத்தன்மை அடைந்து சனி வந்து இது தொழில் முறை, அதாவது தொழிலுக்கோ மற்ற வீடு கட்டுவதற்கோ ஒரு கடன் அமைப்பை அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. வேலையும் சிறப்பாக இருக்கும். அப்ப துலாம் ராசிக்கு எல்லா வகையிலையும் சிறப்பான ஒரு எதிர்காலமாக இந்த பயிற்சி இருக்க போதுங்க. தொழில் அமையும், புதிய தொழில் அமையும். கர்மா, கர்மஸ்தானம், நம்மளுடைய எல்லா விதமான செயல்களும் சிறப்பாக இருக்கும். குடும்ப சார்ந்த புதிய திருமணம் திருமண முயற்சி வெற்றி பெறும். திருமணம் தடையா இருந்துச்சுன்னா இப்ப நடக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொருள் வரவு நல்லா வரும். அதே மாதிரி நாலாம் இடம் தாயார் உறவுகள் நல்லா இருக்கும். நம்மளே சுகப்படுவோம். வீடு அமையும், வாகனங்கள் அமையும், புதிய கல்வி மேற்கொண்டு படிக்கலாம், வயசுக்கு தக்கன பலன். அதே மாதிரி ஆறாம் இடம் வேலை, தாய்மாமா நல்லா இருப்பாங்க, தாய்மாமோட உதவி கிடைக்கும். வேலை, புதிய வேலை அமையும். வேலையில தடதாமதமாக இருந்தால் வேலை சிறப்பாக இருக்கும். அடுத்த உள்ள பணம் சீட்டு பிடிக்கிறோம்ல, அப்படிப்பட்ட அமைப்புகளுக்கு ஒரு சிறப்பான அமைப்பா இருக்குங்க. உச்ச குருனால இந்த பலன் உண்டுங்க. நாற்பத்தெட்டு நாளைக்கு பிறகு நம்மளுடைய சுயஜாதகம் செயல்படும். இது ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும். நம்ம சாதகம் அப்புறம் பிக்கப் ஆயிரும். ஜோதிடத்தை எல்லாமே நடக்கும். கோடிக்கணக்கான பேர் இருக்காங்கல்ல, அதனால நடக்கும். இப்ப துலாம் ராசிக்கு இந்த குரு பகவான் எத்தகைய பலன்களை தரப்போறாங்க தெளிவா விளக்குனேன். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டினால் இந்த வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. கிரக விளக்கத்தோடு தெளிவாக பலன்களை கேட்டறியலாம். குடும்ப ஜாதகங்களை பார்த்தா சிறப்பாக பலன் பெறலாம். அடுத்து எல்லாமே ஜோதிட மகா மகா அற்புதம், புரிந்து கொண்டால் எளிமை. கிரக பாவக சுபத்துவத்தால் எல்லா பலன்களும் இருக்குதுங்க. அடுத்து விருச்சிக ராசிக்கு இந்த குருபகவான் அதிசார பயிற்சி என்ன தரும் என்பதை தெளிவாக பார்ப்போம். நன்றி.